Hello friends, welcome to V Sumi's kitchen. இந்த ஸ்நாக்கை பார்த்திங்கன்னா மழை நேரத்தில் நல்லா சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதை விரும்பாதவங்களே இருக்க மாட்டாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கடலை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப்பு அரிசி மாவு அதோடு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா சொல்கிறோம்ல, இட்லி சோடா, அது 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது அரை ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. அது ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கலந்து விட்டுட்டு இதோட நம்ம சேர்க்க வேண்டிய பொருளை சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அதோட ஒரு பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு இதோட கலந்து விட்டுறலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் லூஸான பதத்தில் கலந்துக்கலாம். முதல்ல நல்லா எல்லாம் ஒன்று சேர கலந்து விட்ட பிறகு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யாராவது விருந்தாளிங்க வந்தால் கூட உடனடியாக செஞ்சு கொடுக்கலாம். நல்ல மழை நேரத்தில் செஞ்சு கொடுக்கலாம். சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் பக்கத்தில் காஞ்சிட்ருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல லூஸான பதத்தில் கலந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம அதில் சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கலாம். மேல் பக்கம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே வந்து நல்லா மாவு சாஃப்டாக வெந்திருக்கும். இது பழைய காலத்து பாரம்பரிய ஸ்நாக். இது மழை வந்துச்சுன்னா செஞ்சு கொடுப்பாங்க. செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி, யார் வேணால் செய்யலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவுக்க விட்டு திருப்பி எடுத்துக்கலாம். இதை மாதிரி இருக்கிற மாவையும் எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு கப் மாவில் நமக்கு அதிகமான அளவு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
நான் இதை பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாக பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ஒரே ஒரு கப் மாவில் எவ்வளவு சின்ன சின்ன போண்டாக்களாக கிடச்சிருக்கு. இது நல்லா டேஸ்ட்டாகவும் வந்திருக்கு. மேல் பக்கம் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா வெந்து மாவு வெந்து நல்லா டேஸ்ட்டாகவும் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக மழை நேரத்தில் மற்ற ஈவினிங் ஸ்நாக்கு வேணும்னு கேட்டாங்கன்னா, உடனே வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், நல்லா மேல் பக்கம் கிறிஸ்பியாக இருக்கும். சுட சுட சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளரே நல்லா மாவு வெந்து நல்லாயிருக்கு. Thank you.